பேசலாங்க சாமி.
ஓம் சக்தி. சேலம் மாவட்டம் கொங்கனாபுரத்தை சார்ந்த கொங்கனாபுரம் கல்லாங்காடு கிராமத்தை சார்ந்த தனசேகர் லாவண்யா தம்பதிகள் திருமணமாகி ஓராண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருத்தங்கி இரட்டை குழந்தையாக அம்மா வரம் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு அதே மாசமே ஒரே கருவில் பெண் குழந்தை ஒன்றும் ஆண் குழந்தை ஒன்றும் வரமாக கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தைகள் இருவருமே உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்தது. சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல அங்கத்துல கழுவுனி இல்லாம பேரும் புகழுமாக வளர்த்து அவங்க குடும்பத்தை கட்டி சேர்த்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. அம்மனுக்கு பங்குனி ஞாயிறு பூச்சொரிதல் திருவிழா நன்னாளான இன்று குழந்தைய தூக்கி வந்து வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க.
நான் இந்த பக்கம்.
இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல ஆயிரம் கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு அதிசயித்து அந்த சேலத்து மகமாய் நிகழ்த்துறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.